அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஷகுல் ராமானுஜ முகுந்தன். நமது முன்னோர்கள் உணவே மருந்து அப்படின்னு தான் வாழ்ந்தாங்க. ஆங்கில மருத்துவத்தின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிப்போக்ரேட்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உணவு உங்கள் மருந்தாகவும் மருந்து உங்கள் உணவாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு வரக்கூடிய பெரும்பாலான வியாதிகளுக்கு காரணமும் சரி மருந்தும் சரி நாம சாப்பிட்ற சாப்பாட்டிலே இருக்கு. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்ற மாதிரி நல்லதுன்னு சொல்லிட்டு சில உணவுப் பொருட்களை அளவுக்கு அதிகமா சாப்பிடும்போது அதனால பக்க விளைவுகளும் இருக்கு. அதனால இனிமே நாம ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் உணவுப் பொருட்களை பற்றி அலசி ஆராய போறோம். அது ஒரு உணவுப் பொருளோட மருத்துவ குணங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு ஹெல்த்தி ரெசிபியா இருக்கட்டும். அந்த வகையில இன்னைக்கு நாம தினமும் ஒரே ஒரு பல்லு பூண்டு சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளையும், அதே பூண்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. பூண்டை பச்சையாக சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் காலையில ஒரே ஒரு பல்லு பூண்டு எடுத்து அதை ஃபர்ஸ்ட் நசுக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் காற்றோட்டமா வைங்க. எதனால அப்படின்னா, பூண்டை க்ரஷ் பண்ணதுக்கு அப்புறம் காற்றோட்டமா வைக்கும்போது தான் பூண்டுல இருக்கிற சில கெமிக்கல்ஸ் காற்றோட வினைபுரிந்து பெட்டர் கெமிக்கல்ஸா மாறும். அதுக்கப்புறமா அதை எடுத்து அப்படியே மென்று நம்ம உமிழ்நீரோட கலந்து சாப்பிடும்போது அதோட ஃபுல் மருத்துவ குணங்களும் கிடைக்கும். அப்படி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு? ஃபர்ஸ்ட், இதயத்துக்கு ரொம்ப நல்லது. பூண்டுல ஆலிசின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்கு. அது வந்து நம்ம உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகம் பண்ணும். இந்த நைட்ரிக் ஆக்சைடு நம்ம உடம்புல இருக்கிற ரத்த நாளங்களை விரிவடை செய்யும். அதனால இந்த ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகும். கூடவே எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை நம்ம ரத்தத்துல கம்மியாக்கும். அதனால இதயத்துல அத்திரோஸ்கிளரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த நாள அடைப்பு வராம தடுக்கும். அதனால ஹார்ட் அட்டாக் வராம காப்பாற்றும். ரெண்டாவது, நம்ம குடலுக்கு நல்லது. நம்ம குடல்ல நிறைய நல்லது பண்ற பாக்டீரியாக்கள் இருக்கு. அந்த பாக்டீரியாக்களுக்கு நாம சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகிறதுல முக்கிய பங்கு இருக்கு. அந்த பாக்டீரியாக்கள் வளர்றதுக்கு ப்ரீபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருட்கள் வேணும். அது வந்து பொதுவா இந்த வெங்காயம், தக்காளி, வாழைப்பழம், தயிர், பூண்டு இது மாதிரியான உணவுப் பொருட்கள்ல நிறைய இருக்கு. அதனால தினமும் பூண்டு நம்ம சேர்த்துட்டு வரும்போது நம்மளோட ஜீரண மண்டலம் நல்லாவே வேலை செய்யும். டைஜஷன் ப்ராப்ளம் வராம இருக்கும். மூணாவது, மூளைக்கு ரொம்பவே நல்லது. தினமும் எவ்வளோ காரணங்களால நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. அது கூடவே இந்த புகைப்பிடித்தல், மது அருந்துதல், தவறான உணவு பழக்கங்களால நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்னு சொல்லக்கூடிய கழிவுகள் சேருது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்ன பண்ணும்னா நம்ம உடம்போட செல்களை டேமேஜ் பண்ணும். அதனால cancer, dementia, neuro degenerative disorder அது மாதிரி பல வியாதிகள் வரும். இந்த பூண்டுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதனால இந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஃபார்மேஷனை நம்ம உடம்புல கம்மி பண்ணும். அது மூலமா நம்ம உடம்போட செல்களை பாதுகாக்கும். டிமென்ஷியா போன்ற நோய்கள் வராம தடுக்கும். நாலாவது, டெய்லியும் பூண்டு சாப்பிடும்போது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பூண்டுல vitamin C, vitamin B six போன்ற விட்டமின்களும் செலீனியம், மேக்னீஸ், பாஸ்பரஸ் அது மாதிரி நிறைய தாது உப்புக்கள் நிறைய இருக்கு. இது நம்ம உடம்புல வெள்ளை அணுக்கள் உற்பத்தியை அதிகப்படுத்தும். அது மூலமா இன்ஃபெக்ஷன் உள்ள வராம தடுக்கும். அது மட்டும் இல்லாம பூண்டுக்கு ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. அதனால இந்த கோல்டு, ஃபீவர் அது மாதிரி இருக்கும்போது பூண்டு ரசம் சாப்பிடும்போது அது சீக்கிரமா கம்மியாகும். அஞ்சாவதா, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க பூண்டு ரெகுலராக சாப்பிடும்போது அவங்க உடம்புல அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லக்கூடியது கம்மியாகும். அவங்க ரத்தத்துல சர்க்கரை அளவு கண்ட்ரோல் ஆகும். இதெல்லாம் இல்லாம ரத்தத்தை சுத்திகரிக்கும், வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி பண்ணும். ஃபீடிங் மதர்ஸ் டெய்லியும் பூண்டு சாப்பிடும்போது தாய்ப்பால் நிறைய சுரக்கும். இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் இந்த பூண்டு அதிகமாக சாப்பிடும்போது சில தீமைகளும் இருக்கு. ஒரு நாளைக்கு மேக்சிமம் ஒரு நாலஞ்சு பல்லு வரை சாப்பிடலாம். அதே ஒரு பத்து பாஞ்சு பல்லு டெய்லியும் சாப்பிட்டுட்டு வராங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்க்கலாம். ஒன்று, ரத்தப்போக்கு அதிகரிக்கும். இந்த பூண்டுக்கு ஆன்டி த்ராம்போட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதனால ரத்தம் உறைதலை இது தடுக்கும். ஸோ இந்த ஆப்ரேஷன் பண்ணவங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் வீக்குக்கு நிறைய சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இந்த பிளட் தின்னர்ஸ் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களும் அதிகப்படியாக பூண்டு வந்து எடுத்துக்க கூடாது. ரெண்டாவது, நிறைய பூண்டு சாப்பிடும்போது நம்ம கல்லீரல் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது, நிறைய பூண்டு சாப்பிடும்போது வயிற்றுல புண்ணு வரும், கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி. அதுக்கப்புறமா நெஞ்செரிச்சல் பிரச்சனையும் வரும். நாலாவது, கர்ப்பிணி பெண்கள் அளவுக்கு அதிகமாக பூண்டு வந்து சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி இந்த பூண்டை அளவா சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட முழுமையான மருத்துவ குணங்களை பெறலாம். இந்த வீடியோவில் நாம பூண்டின் மருத்துவ குணங்களையும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அதனால ஏற்படக்கூடிய தீமைகளையும் விரிவாக பார்த்தோம். அடுத்த வெள்ளிக்கிழமை இதே மாதிரி இன்னொரு உணவுப் பொருளை பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.